ஆவடியில் கழிவுநீர் தொட்டியில் விஷவாயு தாக்கி உயிரிழந்த குடும்பத்திற்கு முப்பது லட்சம் காசோலை முன்னாள் அமைச்சர் நாசர் வழங்கினார். ஆவடி அடுத்த ஜே பி எஸ்டேட் பகுதி சரஸ்வதி நகர் குறிஞ்சி தெருவில் அமைந்துள்ள பாதாள சாக்கடையில் அடைப்பு ஏற்பட்டிருந்ததை சரி செய்யும் பணியில் ஆவடி மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர்கள் நான்கு நபர்கள் ஈடுபட்டிருந்தனர். இந்த பணியில் ஆவடி அருந்ததிபுரம் பகுதியைச் சேர்ந்த கோபிநாத் பாதாள சாக்கடைக்குள் ஜெட் ராடிங் இயந்திரம் மூலம் அகற்ற முற்பட்ட போது விஷவாயு தாக்கி பாதாள சாக்கடையில் மயங்கி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்து போனார். இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட ஆவடி போலீசார் ஒப்பந்த பணியாளர், நிறுவன உரிமையாளர் உட்பட மூவர் மீது வழக்கு பதிவு செய்து மேலாளர், மேற்பார்வையாளர் என இருவரை கைது செய்தனர். இச்சம்பவத்தை அடுத்து இறந்தவருக்கு தமிழக அரசு சார்பில் முப்பது லட்சம் ரூபாய் நிதிக்கான காசோலையை முன்னாள் அமைச்சர் சாமு நாசர் வழங்கினார். உடன் மாநகராட்சி மேயர் உதயகுமார், மாநகராட்சி ஆணையர் உள்ளிட்டோர் இருந்தனர். முன்னதாக இறந்து போன கோபியின் குடும்பத்தாருக்கு முன்னாள் அமைச்சர் நாசர் உள்ளிட்டோர் ஆறுதலை தெரிவித்தனர்.
சார், சல்வா.